सिंहमुखे रौद्ररूपिण्याम् अभयहस्ताङ्कित करुणामूर्ते सर्वव्यापितं लोकरक्षकं पापविमोचनतुरितनिवारणं लक्ष्मीकटाक्षं सर्वाभीष्टम् अनेकं देहि श्रीलक्ष्मी नरसिंह अनेकं देहि श्रीलक्ष्मी नरसिंह.
ராதே கிருஷ்ணா. Usha Mami Bajans மூலம் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கார்த்திகை மாதம் நரசிம்மருக்கு உகந்த மாதம். தேடி தேடி எங்கெல்லாம் நரசிம்மர் இருக்கிறாரோ அங்கெல்லாம் நம்ம போய் தேடி தேடி அவரை கண்டு சேவிக்க வேண்டிய அற்புதமான மாதம் இந்த கார்த்திகை மாதம். பேரம்பாக்கம் நரசிங்கபுரம் அதில் அமைந்துள்ள நரசிம்மரை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். திருவள்ளூர் பஸ் ஸ்டாண்டுலேருந்து பேரம்பாக்கங்கிறதுக்கு நிறைய பஸ் இருக்குது. அங்கே இருந்து நரசிங்கபுரம் என்று அழைக்கப்படும் நரசிம்ம சுவாமி ஆலயத்தை தான் இன்றைய வழிபாட்டில் நம்ம பார்க்க போகிறோம். இது திவ்ய தேசம் கிடையாது, ஆனாலும் நரசிம்மர் கோவில்களில் மிகவும் அற்புதமான ஒரு திருக்கோவில் இது. இங்கே சுவாமி உக்ரமூர்த்தியாக இல்லாமல் சாந்த மூர்த்தியாக இருப்பற ஒரு பெரிய சிறப்பாக இருக்கிறது. பெருமாள் சாந்த ரூபமாக இருப்பதால தாயார் பெருமாள் திருமுகத்தை பார்க்காம பக்தால நோக்கி இருக்கிறாள். அந்த காருண்யமே போதும் நமக்கு. அப்பேற்பட்ட ஒரு ஸ்தலம் தான் இன்னைக்கு சேவிக்க போகிறோம். நரசிம்மரும் தாயாரும் பரஸ்பர ஆலிங்கனம் செய்தவாறு காட்சி தருகின்றார்கள். கோவில் ஒன்றும் ரொம்ப பிரம்மாண்டம் கிடையாது, சின்ன கோவில் தான். கோவிலை சுற்றி சின்ன சின்ன சந்நிதி மாதிரி வச்சிருக்கா. தாயார் சந்நிதி மிக அழகு. சின்ன கோவில் தான், ஆனால் அவ்வளவு சாநித்தியமானது. இங்கே பராமரிப்பு கொஞ்சம் கம்மி தான், ரொம்ப ஒன்றும் பராமரிப்பு கிடையாது. தாயார் திருநாமம் மரகதவல்லி. மரகதவல்லி சமேத ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி திருக்கோவில் அப்படிங்கிறது தான் இந்த கோவிலுடைய திருநாமம்.
நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி Narayana Hari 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 Narayana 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 Narayana Hari Narayana Hari Narayana Hari Narayana.
Andal சந்நிதி எத்தனை அழகாக இருக்கா பாருங்க. மூலவர் நரசிம்மரை சேவிக்கிறதுங்கிறது ரொம்ப அரிது, துர்லபம். எனக்கு அந்த பாக்கியம் கிடச்சிது. உங்களுக்கு வந்து அதை காமிக்கிறேன், நன்னா சேவிச்சுக்கோங்கோ. சுற்றிலும் ஆழ்வார்களும் இருக்கா, அவாளையும் நன்னா சேவிச்சுக்கோங்கோ. சுமார் ஆயிரம் வருஷம் இந்த நரசிம்மர் கோவில் அப்படின்னு சொல்கிறார் பட்டாச்சாரியார். ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு புன் சிரிப்போடு இருக்கக்கூடிய ஒரு நரசிம்மர் இவர். சுவாமிக்கு உக்கிரம் கிடையாது, யோகத்தில் கிடையாது, சந்தோஷமாக தாயாரை மடியில் இருத்தின்னு இருக்கார். சுவாதியை தவிர மீதி நாட்களில் பக்தா வருகை ரொம்ப குறைவாக இருக்குது. பகவானும் தாயாரும் நமக்கு அருள் பாலிக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கா. உங்ககிட்ட சொல்ல சொல்லி எங்கிட்ட சொன்னா நானும் சொல்லிட்டேன், நீங்களும் கிளம்புங்கோ, நரசிம்மரோட திருவருளை பெறணும்னு உங்களை எல்லாரையும் கேட்டுக்கிறேன்.